என்ன தருவான் அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், போதும் என்ற மனதை சொல்லி தருவான். என்ன தருவான் அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான், பொன்னம்பலத்தான். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சாப்பாடு எடுக்கல தான். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.